சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவில் ஐயன் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனத்தை ஹரிவராசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படின்ற விஷயம் உண்மையா அப்படின்ற கேள்விக்கான விடையை தான் எப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த நேரத்தில் இதை பற்றி நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம ஐயன் சார்ந்த நிறைய பதிவுகள் பதிவிடுறதுனால ஒரு குறிப்பிட்ட சுவாமி நமக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐயப்பா, நீங்கள் நிறைய வீடியோ பதிவுகள் போடுறீங்க, ஐயன் சார்ந்து நிறைய ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி போடுறீங்க. ஆனால் ஐயன் அமர்ந்திருக்கக்கூடிய முக்கியமான ஆசனமான ஹரிவராசனம் எனும் யோகாசனத்தை பற்றி நீங்கள் ஏன் சொல்லவே இல்லை ஐயப்பா? அது குறித்து நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பதிவு போடுங்க, அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னாங்க. அது கேட்கவுமே நமக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டுச்சு. ஏன்னா நம்ம ஐயன் சார்ந்த எல்லா விஷயத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி ஒரு சரியான விஷயத்தை பக்தர் மத்தியில் கொடுக்கணும், எல்லா பக்தர்கள்ட்டையும் அறியாமை இருள் அப்படின்ற இருளை போக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியோட தான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமும் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அது சார்ந்து நம்ம நிறைய டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி நிறைய வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். ஸோ அப்படின்றப்ப ஐயனோட அமர்வு நிலை, ஐயன் இருக்கக்கூடிய அந்த யோகாசன நிலை குறித்து நம்ம ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். சிம்பிளாக சொல்லணும்னா ஐயன் வந்து 4 வகையான யோகாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். 4 வகையான தனித்தனியாக யோகாசனத்தை ஒரு சேர்த்து நம்மளோட பகவான் அமர்ந்த நிலையில இருக்கிறார். அது ரொம்ப கடினமான ஒரு நிலை. அதை பற்றியுமே நம்ம வீடியோ பதிவுகள் போடலான்னு நிறைய தகவல்கள் சேகரிச்சுட்டு இருந்தோம். ஸோ அப்போ நம்ம அந்த பாதையில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனத்தோட பேர் ஹரிவராசனம். ஹரிவராசனம்னா இது ஒரு பழமையான யோகாசன முறை அப்படின்னு சொல்லவுமே ரொம்ப வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டுச்சு. எதை வச்சு சாமி இப்படி சொல்றீங்க, யார் உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்களை சொன்னாங்க அப்படின்னாவும் அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸாக சில விஷயங்கள் அனுப்புனாங்க. ஸோ அப்போ எடுத்த முடிவு தான் எப்போ. ஸோ கண்டிப்பாக இது பக்தர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ அந்த வீடியோ பதிவோட துவக்கத்திலே சொல்லிடுறேன் பகவானே, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹரிவராசனம் அப்படின்ற சொல் வந்து யோகாசனத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆசன நிலையெல்லாம் குறிக்கல. ஹரிவராசனம் அந்த பாடல் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்ட ஒரு கீர்த்தனை, அதாவது ஒரு பாடல். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 1920 நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த கல்லடக்குறிச்சி அப்படின்ற ஊரை சேர்ந்த ஒரு சுவாமி, தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர் ஸ்ரீ சுந்தரம் அப்படின்ற சுவாமி தான் முத முதல்ல ஐயனோட ஸ்துதி கதம்பம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. அந்த புத்தகம் முழுக்க முழுக்க ஐயன் மேலே அந்த ஸ்ரீ சுந்தரம் அப்படின்ற சுவாமி, அந்த தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர் எவ்வளோ ஐயனை உருகி உருகி நேசிச்சிருக்காங்க, காதலிச்சிருக்கிறாங்க அப்படின்ற அந்த அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரியான நிறைய பாடல்கள் அதில் இடம்பெற்றிருக்கு ஜெயப்பா. அதில் ஒரு பாடல் தான் ஹரிவராசனம் அப்படின்ற பாடல். ஸோ அந்த அன்பு, அந்த பாசம் எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு இனம் புரியாத ஒரு காதல் ஏற்படுத்திச்சு. நிறைய பேர் இந்த பாடலுக்கு இப்போவுமே ஒரு மிகப்பெரிய ஃபேனாக இருப்பாங்க ஐயப்பா. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு பாடல். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 1950லேருந்து சபரிமலையில் கூட இந்த பாடல் தான் ஐயனோட திருநடை சாற்றும் பொழுது பாடப்படுகிறது. 1975க்கு அப்புறம் சன்னதிக்குள்ள நம்மளோட ஐயனோட பூஜை பண்ணக்கூடிய சுவாமிமார்கள் அந்த பாடலை பாடுவாங்க. வெளியில பார்த்தீங்கன்னா ஒலிபெருக்கி மூலமாக அந்த பாடலை போடுவாங்க ஐயப்பா. ஸோ இந்த ஒரு வழக்கம் இப்போ வரைக்குமே நடைமுறையில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த புனிதமான இந்த கீர்த்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, தொடக்க வார்த்தை ஹரிவராசனம் அப்படின்ற வார்த்தை ஒரு யோகாசனமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல், நான் முதல்ல சொன்னேன் இல்லையப்பா. இதோட தமிழாக்கம் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான வீண் குழப்பங்கள் எல்லாம் வராது. ஸோ நான் அந்த வீடியோ பதிவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த யோக நிலையானது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஸோ அது ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயமும் கூட. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோ பதிவில் பேசலாம். ஸோ இந்த வீடியோ பதிவில் ஹரிவராசனம் அப்படின்ற வார்த்தையோட தமிழாக்கம் என்னன்றதை பார்க்க போகிறோம். முதல் வார்த்தை ஹரிவராசனம். ஹரிவராசனத்தை நம்ம மூணு பகுதிகளாக பிரிக்கலாம். அந்த ஒரு வார்த்தையை மூணாக பிரிக்கிறோம். என்ன அப்படின்னா தான் அந்த ஒரு வார்த்தை வடமொழி சொல்லான அந்த வார்த்தைக்கு தமிழார்த்தம் என்னன்றது நமக்கு புரியும். ஸோ அந்த வார்த்தையில முதல்ல இருக்கக்கூடிய ஹரி, ஹரினாலே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட விஷ்ணு பரமாத்மா. ஸோ விஷ்ணு பரமாத்மாவை குறிக்கிற வார்த்தை இது. வர அப்படின்னா அதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். ஆசனம் அப்படின்னா அமர்ந்த நிலை, அதாவது விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த யோக நிலையை தான் ஹரிவராசனம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த பாடலை துவக்கரியா ஏன் இருக்குன்னா, அந்த பாடல் முழுவதும் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம லோகவீர மகாபூஜம் பார்த்துருப்பீங்களா இப்போ, அதுல வந்து இறைவனை எப்படி சரணடைய போறோம், அதாவது இறைவன் கூட சரணாகதி அடையிறத பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயத்த இங்கேயும் கையாண்டிருக்காங்க. அந்த பாடல் எழுதின அந்த பாடலாசிரியர் இறைவனோட எப்படிப்பட்ட இறைவனோட நான் போய் சரணாகதி அடைய போறேன் அப்படின்றத அவ்வளவு ஒரு காதலோட சொல்லியிருக்காரு. இந்த பாடலோட துவக்கத்தை எப்படி ஆரம்பிக்கிறாரு? விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த யோகாசனத்தில் இருக்கக்கூடிய என்னோட கடவுளே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஸோ இதை ஏன் முதல்ல விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த யோகாசனம், உயர்ந்த ஆசனம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் ஐயப்பா. அதாவது நம்ம ஐயன் இருக்கக்கூடிய அந்த அமர்வு நிலை இருக்கு பாத்தீங்களா, யோக பட்டம் கட்டி அமர்ந்திருப்பார்ல. ஸோ விஷ்ணு பரமாத்மாவும் என்ன பண்ணியிருப்பார்னா, நரசிம்மர் அவதாரத்துல அதோட இறுதி நிலை, இரண்யகசிபெல்லாம் அழிச்சிட்டு ஃபைனலா இறுதி நிலையில என்ன பண்ணுவார்னா யோக நரசிம்மரா அந்த அமர்வு நிலையில தியான நிலைக்கு போவார் ஐயப்பா. ஸோ நிறைய இடங்கள்ல இந்த யோக நரசிம்மர் ஃபேமஸ், இன்க்ளூடிங் நான் இருக்கக்கூடிய ஊர் சங்கரன் கோவில். இந்த சங்கரன் கோவிலில் பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணர் சன்னதி இருக்கு ஐயப்பா. இந்த சங்கர நாராயணர் சன்னதிக்கு, அதாவது கருவறைக்கு அப்படியே பின்புறம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இருப்பார். ஸோ இப்போ சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்து பார்த்து நான் வளர்றேன் பவானி. ஸோ அப்போ இதை நான் படிக்கவே எனக்கு ரொம்ப ஈஸியாக புரிய முடிஞ்சது. ஹரிவராசன்கள் என்ன சொல்ல வராங்க, இப்போ பகவான் விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த யோக நிலையில் அமர்ந்திருப்பவரும் அப்படின்றதான் குறிப்பிடுறாங்க. அதாவது நம்ம இப்ப பேரலால யார சொல்றாங்க, நம்மளோட ஐயனை ஸ்டார்டிங் லைன்ல இப்படி குறிப்பிடுறாங்க. அதாவது எப்படிப்பட்ட இறைவனை நான் சரணடைய போறேன் அப்படின்னா, பகவான் விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்வான யோக நிலையில அமர்ந்திருப்பவரும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹரிவராசனம்க்கு அப்புறம் என்ன வரும்? விஸ்வ மோகனம். ஸோ விஸ்வ, இதுலயும் பார்த்தீங்கன்னா விஸ்வ அப்படின்ற எழுத்து அந்த வார்த்தை யாரை குறிக்குதுன்னா மறுபடியும் நம்மளோட பகவான் விஷ்ணு பரமாத்மா தான் குறிக்கிறது. மோகனம் அப்படின்னா என்னன்னா எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வசீகரமான தோற்றம். ஸோ பகவானை எவ்வளவு பார்த்தாலும் எப்ப நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்குன்னு போல தோணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த தோற்றத்தை யாரோட கம்பேர் பண்றாங்கன்னா விஷ்ணு பரமாத்மாவோட கம்பேர் பண்றாரு அந்த பாடலாசிரியர். அப்ப பகவான் விஷ்ணு பரமாத்மாவை போன்ற மோகன தோற்றத்தை உடையவரும் அப்படின்றது இதுல பொருள்படுது. சரிங்களா? ஸோ அப்ப நம்ம அடுத்தடுத்துல நம்ம புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க இந்த கவிதை எவ்வளவு ரொம்ப அழகான கவிதை அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். ஐயப்பா. அடுத்த வரி என்ன? ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம். ஹரிததீஸ்வரம், முதல் வார்த்தை ஹரி. ஹரி அப்படின்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பகவான் விஷ்ணு பரமாத்மா குறிக்கிறது. ததி, ஸோ அடுத்த வார்த்தை. சரிங்களா? அந்த இதுல அது வந்து ஹரித தீஸ்வரமும் சமஸ்கிருத வேர்டு. இதையும் நம்ம மூணு பகுதிகளா பிரிச்சு பார்க்கிறோம். ஹரின்றது விஷ்ணு பரமாத்மா குறிக்குது. ததி அப்படின்றது யாரை குறிக்குதுன்னா அது அப்படின்னு பொருளாகுது. ஈஸ்வரம் அப்படின்றது, ஈஸ்வரன்றது நம்மளோட சிவபெருமானை குறிக்கிறது. அதாவது விஷ்ணு பரமாத்மாவும் சிவபெருமானும், ஹரி அது ஈஸ்வரம். சரிங்களா? இதோட அர்த்தம் என்ன? விஷ்ணு பரமாத்மாவும் சிவபெருமானும் இணைந்து உருவானவரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஹரி அது ஈஸ்வரம், இதுதான் இதோட தமிழ் அர்த்தம். ஆராத்திய பாதுகம் அப்படின்றது. ஸோ ஆராத்திய அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அனைவராலும் பூஜிக்கப்படக்கூடிய அர்த்தம். சரிங்களா? பாதுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பாதங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப அனைவராலும் பூஜிக்கப்படக்கூடிய பாதங்களை உடையவரும் அப்படின்னு அர்த்தம் இதோட பொருள். தென் அடுத்த சரணம் அரிவி மர்த்தனம் நித்திய நர்த்தனம். சரிங்களா? அரி அப்படின்றது இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படி தீமை அப்படின்ற தொழிலை குறிக்குது. வி அப்படின்றது என்ன குறிக்குதுன்னா பிரித்து அப்படின்னு பொருள். இந்த வின்ற எழுத்துக்கு பிரித்து அப்படின்றது பொருள். மர்த்தனம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா அழித்தல் அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அப்ப தீமையை பிரித்து அழித்தல், அதான் அந்த அருவி மர்த்தனம் அப்படின்ற அந்த வார்த்தையோட பொருள். சரிங்களா? ஸோ நித்திய நர்த்தனம். ஸோ நித்திய அப்படின்னா என்னன்னா நிரந்தரமான அப்படின்னு அர்த்தம். நர்த்தனம் அப்படின்றது நடனமாடுதலை குறிக்கும். ஸோ இதுல குறிப்பால் எதை உணர்த்துறாங்க? நம்ம ஐயன் தீமையை பிரித்து அழித்தார். எப்படி அழித்தார்? நிரந்தரமாக தீமையை பிரித்து அழித்தார், நடனமாடி அழித்தார். சரிங்களா? அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மகிஷியை நம்மளோட பகவான் எப்படி அழிச்சாருன்னு சொல்லி. ஸோ மகிஷி மேல ருத்ர தாண்டவம் ஆடி அழிப்பார் பார்த்தீங்களா? ஸோ மகிஷிக்குள்ள இருக்கிற தீமையை பிரித்து அழித்து அவங்களுக்கு முக்தி கொடுத்தது தான் இந்த வரி குறிப்பிடுது. ஸோ இந்த வரியோட முழு பொருள் இந்த ரெண்டு இதையும் சேர்த்தாதான் நமக்கு முழுமையான ஒரு பொருள் கிடைக்கும் பகவான். அதாவது அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா நம்மளோட பகவான் எப்படிப்பட்ட பகவானா? தீமையை பிரித்து நிரந்தரமாக ருத்ர தாண்டவமாடி அழித்தவரும் அப்படின்றதான் இந்த வார்த்தையோட பொருள். சரிங்களா பகவானே? இந்த நாலாவது வரி ஹரிஹராத்மஜம் தேவ ஆச்ரயே. ஸோ ஹரி ஹர ஆத்மஜம் அப்படின்னு இந்த வார்த்தையை பிரிக்கலாம். ஹரின்றது நம்மளோட பகவான் விஷ்ணு பரமாத்மாவை குறிக்கிறது. ஹர அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட சிவபெருமானை குறிக்கிறது. ஆத்மஜம் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னா மகன் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹரிஹராத்மஜம் அப்படின்ற வரையில எதை குறிப்பிடுறாங்க? நம்மளோட ஐயன் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பரமாத்மாவுக்கும் மகனாக பிறந்தவர் அப்படின்ற விஷயத்த குறிப்பிடுறாங்க. தேவ ஆச்சிரையே, தேவ அப்படின்றது இறைவனை குறிக்கிறது. ஆச்சிரையே அப்படின்னா சரணடைதல், அதாவது சரணம் சொல்றோம்ல பகவானே, சரணாகதி அடைகிறது தான் ஆச்சிரையே அப்படின்னு குறிப்பிடுறாங்க பகவானே வடமொழியில. சரிங்களா? அப்ப இதோட அர்த்தம் என்ன? நான் முன்னாடி சொன்ன அந்த லைன்ஸோட அர்த்தத்தெல்லாம் பொருத்தி இப்படிப்பட்ட இறைவனை சரணாகதி அடைய போறேன், அந்த இறைவன்ட்ட நான் சரணாகதி அடைய போறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் காதலோட எழுதியிருக்காரு. ஸோ இப்போ அந்த எல்லா வரியோட தமிழாக்கத்தையும் ஒன்று சேர்த்து உங்களுக்கு சொல்றேன் எப்பா, இது எப்படிப்பட்ட ஒரு கவிதை அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும் ஐயப்பா. பகவான் விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த ஆசன நிலையில் அமர்ந்திருப்பவரும், விஷ்ணு பரமாத்மாவைப் போல மோகன ரூபத்தை உடையவரும், ஹரியும் ஹரனும் இணைந்து உருவானவரும், அனைவராலும் பூஜிக்கப்படக்கூடிய பாதங்களை உடையவரும், தீமையை பிரித்து தனது ருத்ர தாண்டவத்தின் மூலமாக நிரந்தரமாக அளித்தவரும் ஹரிஹரனின் மைந்தனாகிய என்னுடைய இறைவனை சரணடைகிறேன். எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா ஐயப்பா? ஸோ எவ்வளோ காதலோட உருகி உருகி அந்த பாடலை எழுதியிருக்காங்க பாருங்க. ஸோ கண்டிப்பாக இதோட அடுத்தடுத்த டிரான்ஸ்லேஷனும் நம்ம சன்னதியில் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயப்பா. நம்ம நிறைய நல்ல ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம் பவானி. பக்தர்களுக்குன்னு உதவுற வகையில் sabarimalaisevakarkal அப்படின்னு ஒரு ஆப் லான்ச் பண்ண போகிறோம். அந்த ஆப்பில் வந்து டாக்குமெண்ட்ரியாகவே எல்லாத்தையும் பதிவு பண்ணி வைக்க போகிறோம். நம்ம சன்னதி மூலமாக டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அதில் நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இன்னொரு வீடியோ பதிவில், அதாவது இதுக்காக இன்னொரு வீடியோ பதிவு போடுவோம். ஸோ இப்போ அந்த வீடியோ பதிவு போடுறதுக்கான காரணம் என்ன? ஹரிவராசனம்ன்றது ஒரு யோகாசனம்லாம் கிடையாது. ஹரிவராசனம் அப்படின்ற வடமொழி சொல், அதாவது தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது பகவான் விஷ்ணு பரமாத்மா அமர்ந்திருக்கக்கூடிய உயர்ந்த யோகாசனம் அப்படின்றதான் அதோட பொருளா வருது. சரிங்களா பகவானே? ஸோ இதுதான், இந்த மாதிரி தான் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு அந்த பாடலை எழுதுறதுக்கு. ஸோ எவ்வளோ ஒரு துல்லியமான ஒரு உள்நோக்கி சிந்தனை பார்த்தீங்களா பகவானே? ஸோ எந்த அளவு பகவானை நேசிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப உள்ள டீப்பா போய் அதை ஆழமா ஆராய்ஞ்சு இந்த மாதிரியான கவிதைகள் எழுத முடியும். சரிங்களா? ஸோ அப்ப அதுல ஹரிவராசனம் குறிப்பிடுறதோட அர்த்தம் இதுதான் ஐயப்பா. சரி, யோகாசனம் அப்படின்னு நினைச்சு நீங்க குழம்ப வேண்டாம் ஐயப்பா. இதோட உண்மையான தமிழாக்கம் இதுதான் ஐயப்பா. நல்லது ஐயப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். இது போன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய சுவாமிமார்களுக்கு நீங்களும் தெளிவை கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஷேர் பண்ணுங்க ஐயப்பா. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.